Ponnaveli சுண்ணக்கல் அகழ்வில் வந்து அமைச்சரும் அமைச்சருடைய ஆட்களும் அங்கு ஒரு அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் shritharan அவர்கள் பாராளுமன்றத்தில் கருத்து சொன்னதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கின்றது. உண்மையில் இந்த விடயத்தில் வந்து ஏற்கனவே பல தடவைகள் நாங்கள் எடுத்து சொல்லியிருந்தாலும் இவ்வாறான கருத்துக்களை க தவறான கருத்துக்களை மக்களிடத்தில் அவர்கள் பார உயர்ந்த சபையில் பேசுவதென்பது ஒரு அநாகரிகமான ஒரு விடயம். இந்த விடயத்தில் பொன்னாவளியில் சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூட அவர்கள் ஒரு செய்தியை வைத்திருந்தார்கள். தாங்கள் இவ்வாறு பொன்னாவளியில் சுண்ணக்கல் அகழ்ந்து அங்கே ஒரு சீமந்த தொழிற்சாலையை உருவாக்கி அதனூடாக அந்த பக்கம் பகுதி மக்களுக்கு அந்த சபைக்கும் வருமானத்தை உருவாக்கி அந்த பகுதி மக்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் வழங்குவோம் என்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை கூட வெளியிட்டிருந்திருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் இந்த பகுதியினுடைய புவியியல் மற்றும் அந்த பகுதியில் கடல் நீர் உப்பாகுதா அல்லது கடல் நீர் உள்ள வருமா என்கின்ற விடயமெல்லாம் அவர்கள் தரவால அறிந்து தான் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் தேர்தல் விஞ்ஞானத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த செயல் திட்டத்தை கௌரவ அங்கட அமைச்சர் Douglas devanantha அவர்கள் அந்த திட்டத்தை அவர் கையில் எடுத்து அந்த செயற்படுத்துவதற்கு முற்படுகின்ற பொழுதுதான் இந்த பகுதியில் முன்னூற்றி ஐம்பது ஆ மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக பாரம்பரியம் வாழ்ந்த என்றதெல்லாம் ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பொன்னாவளி என்கின்ற அந்த பூநகரி பிரதேச செயலர் பிரிவு கூப்பிட்ட கே என் எழுபத்தாறு என்கின்ற அந்த கிராம சேவையாளர் பிரிவில் அந்த மூ பொன்னாவளியில் மூன்று ஆலயங்கள் தவிர இந்த மக்கள் யுத்தத்தால் இடம்பெறுவதற்கு முன்னரே இந்த இடத்துல வந்து உப்பு நீர் அந்த இடத்துல வாழ முடியாது என்கின்ற காரணத்தில் அவர் அயல் கிராமங்கள் நோக்கி நகர்ந்து விட்டார்கள் யுத்தத்துக்கு முன்னரே. ஆனால் இங்கு அப்பட்டமான ஒரு பொய்யை அவர்கள் பாராளுமன்றத்தில் உரைத்ததும் போதாமல் அமைச்சரையும் சாடியிருக்கின்றனர். அமைச்சர் சகாக்களும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் அதற்கெல்லாம் செயல்படுகின்றதாக ஒரு தவறான செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அத்துடன் நான் எங்களுடைய அமைச்சரவை மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார், இந்த இடத்துல நாங்கள் அந்த இந்த இடத்துல நாங்கள் அந்த அதிகாரிகளை கொண்டு சென்று ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட துறை ஆய்வு செய்து அதனுடைய சாதக பாதகங்களின் பின்னர் தான் இறுதி முடிவெடுக்கப்படும் என்கின்ற செய்தியை சொன்னதன் பின்னரும் இவ்வாறான செயல்பாட்டை சொல்லியிருக்கின்றார்கள். இதிலே பூநகரி பிரதேச சபையினுடைய தவிசாளருடைய நெருங்கிய உறவினர்கள்லாம் இந்த கா அந்த அந்த பகுதியில் தங்களுடைய சொந்தமான இருந்த காணியை ஒரு ஆள் நாலு ஏக்கரும், அதாவது சொல்லப்போனால் இப்போ கோபாலு சந்திராதேவி என்றும் மற்றது சங்கரப்பிள்ளை இந்திராதேவின்னு சொல்லி ரெண்டு பேர், ஒருவர் நாலு ஏக்கரையும் ஒருவர் ரெண்டு ஏக்கரையும் என்று தலா ஆறு ஏக்கர் நிலங்களை டோக்கியோ நிறுவனத்துக்கு விற்பனையும் செய்திருக்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த வகையில் இந்த கட்சியினுடைய தவிசாளருடைய நெருங்கிய உறவர்களும் அதை விற்பனையும் செய்திருக்கின்றார். இதுக்கென்றால் இது சுண்ணக்கல்லாக இருந்து இந்த சீமெந்த தொழிற்சாலை உருவாக்குவது என்பதற்கு தான் அதற்காக விற்பனை செய்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த இடத்துல அமைச்சர் அவர்கள் இதை செயற்படுத்தி தமிழ் மக்களுடைய நல்ல ஒரு அபிப்பிராயத்தை பெற்று விடுவார் என்பதற்காக தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை கூட வெளியிட்டவர்கள் இன்றைக்கு மறுதளித்து இவ்வாறான பொய்களை உரைக்க முற்பட்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே ஒரு அமைச்சர் மேலேயும் அமைச்சருடைய கட்சி உறுப்பினர் மேலேயும் அவதூறு பொழிய வேண்டும் என்பதற்காக shritharan நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறான செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், அவருடைய நேர்பந்தன்மை உண்மைத்தன்மை எவ்வாறு இருந்தது என்பதை நன்கு நாடே நன்கு அறியும். அவருடைய சூழ்ச்சியான செயல்பாடுகள் இபிஆர்எஃப்னுடைய தேசிய இபிஆர்எஃப்னுடைய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்பினருடைய அங்கத்துவத்தை பெற்றுத்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலத்தில். அதன் பின்னர் இப்போ தான் தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் என்கின்ற ஒரு பறைசாற்றி கொண்டிருக்கின்றார். அதே போன்று அவர் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டும் எழுபத்தஞ்சு கள்ளவாக்குகளை நான் போட்டேன் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இவ்வாறான ஒரு முறை தவறியவர், ஒரு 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 நெறிமுறைக்கு மாறானவர் தான் இன்று இவ்வாறான பொய்யை மீண்டும் எங்களுடைய த தலைமை மீதும் எங்களுடைய கட்சி உறுப்பினர் மீதும் சொல்லியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் shritharan பாராளுமன்றத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தொடர்பிலே ஒரு உரையாற்றியிருந்தார். இந்த உரை தொடர்பில் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அதாவது ஸ்ரீதர் அவர்கள் முள்ளிவாய்க்கால் தொடர்பாக பல்வேறு க கருத்துக்களை அவ்வப்போது கூறி வருவது அவருடைய தன்னுடைய அரசியலுக்கான ஒரு யுக்தியாக அதை பயன்படுத்துகின்றார். தவிர உண்மையில் உணர்வுபூர்வமானதோ அல்லது பிரச்சனையை தீர்க்க வேணும் என்ற விடயம் அல்ல. அவர் கடந்த ஆட்சி காலங்களிலே, கடந்த நல்லாட்சி அரசு நடந்த பொழுது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆட்சியில் இருந்திருக்கின்றார்கள். அங்கே அவர் சொல்லுவார், வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவளிக்கின்ற போது நாங்கள் பொறுமையை கடைப்பிடித்து கொண்டு நெஞ்சை இறுகப்பிடித்து கொண்டு தான் அவசர கால சட்டத்துக்கு வரவு செலவு திட்டத்துக்கு வாக்களித்திருக்கின்றோம் என்ற கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பல சலுகைகளை பெற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது கூட இப்பொழுது கூட அவர்கள் ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி என்கின்ற பொழுது ஜனாதிபதியிடம் கேட்டுக்கிறார், எனக்கு விசேட நிதி தருமாறு, தனக்கு விசேடமாக தனக்கிட்ட ஒதுக்கீடு செய்தர சொல்லி அதை ஒரு சித்தார்த்தன் அவர்களும் கேட்டு அந்த நிதிகள் பெறப்பட்டு இன்று அவர்கள் அதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றார்கள். ஆகவே ஒரு பக்கம் அரசாங்கத்தினுடைய சலுகைகளையும் சலுகைகளையும் அவர்களுடைய வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு மறுபுறத்திலே வந்து வீராப்பு பேசுவதாக இருக்கின்றது. அதே போன்று நல்லாட்சி அரசியலின் காலத்திலும் கூட அவர்கள் கம்பரில் திட்டத்தினூடாக பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்ததாக எல்லாம் செய்திகள் சொல்லப்படுகின்றது. அதில் பல ஊழல்கள் மோசடிகள் நடந்த சம்பவங்களும் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான ஒரு செயல்பாட்டை அரசிடம் ஒரு பகுதியில் வந்து சலுகைகளை பெற்றுக்கொள்வது, அதனுடைய வசதிகளை பெற்றுக்கொள்வது, வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது, அதை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்தில் மட்டும் வீராப்பு பேசுவது, தமிழ் மக்களை உணர்ச்சியூட்டுவது போன்ற அல்லது அவர்களை கவர்ச்சியான பேச்சுக்கள் ஊடாக இழுப்பதன் ஊடாக தான் ஒரு தமிழ் தேசியவாதி என்றோ அல்லது தான் ஒரு சலுகைக்கு விலகுவாதவன் என்றோ விடயங்களை சொல்ல முற்படுகின்றார். இதைத்தான் சிவசக்தி ஆனந்தன் அவர்களும் கடந்த காலங்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று ராஜித சேனாரட்ன அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரியினுடைய தேர்தலில் நாங்கள் ஒருவருக்கு முப்பது கோடி ரூபா கொடுத்திருக்கின்றோம் என்றது முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரட்ன சொன்ன பொழுது கூட இவர்கள் அதை மறக்கவில்லை. ஆகவே அரசிடம் சலுகை பெறுவதும், பின்கதவால சலுகை பெறுவதும், உதவி பெறுவதும், அதே போல பாராளுமன்றத்தில் வந்து மாறாக தாங்கள் வீராப்பு பேசுவதும், பாராளுமன்றத்திலே எதையும் பேசுவதனூடாக சிறப்புரிமையை பயன்படுத்தி தாங்கள் எதையும் பேசலாம் என்கின்ற ஒரு தைரியத்தில் இவ்வாறான ஒரு இழிவான ஒரு செயல்பாட்டை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள்.
பொது பொது வேட்பாளர் தொடர்பிலே தமிழ் கட்சிகள் கலந்துரையாடல்களை செய்து வருகின்ற நிலையிலே அண்மையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பொருத்தமானவர் என்ற ஒரு கருத்தை வைத்து முன்வைத்ததாக ஊடகங்களிலே செய்தி வந்திருந்தது. அந்த செய்திக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் மறுப்பு தெரிவிக்க தான் அவ்வாறு சொல்லவில்லை. சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து தொடர்பில் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அதாவது கூரையேறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி வைகுந்தம் காண்பிப்பான் என்கின்ற கதை போன்று இவர்கள் முதலாவதாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது ஒரு உள்ளூராட்சி மன்றத்தில் உள்ள தன்னுடைய கட்சியினுடைய ஒரு ஆட்சி அதிகாரத்தை செயற்படுத்தியவனாகவோ தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முடியாதவர், நிறுத்திக் கொள்ள முடியாதவராக இருக்கின்றார்கள். இவர்கள் கடந்த காலங்களிலே தோடம்பழ சின்னத்தில் போட்டியிட்டார்கள். அவர் மாறி மாறி ஒரு காலகட்டங்களில் ஒரு கொள்கை இல்லாமல் அந்த கட்சியிடம் கூட்ட கூட்டிச் சேர்வார்கள், இந்த கட்சியிடம் கூட்டிச் சேர்வார்கள். இவ்வாறு மக்களிடம் தனித்து தங்களுடைய ஜனநாயகத்தில் மக்களை தனித்தனியாக சந்திக்கிறார்கள் திராணியற்றவர்களான இவர்கள். நாங்கள் த தைரியமாக மக்களிடத்தில் தனியாக எங்களுடைய கருத்துக்களை, எங்களுடைய கொள்கைகளை, எங்களுடைய நிலப்பாடுகளை எடுத்து சொல்லித்தான் நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். ஆனால் இவர்கள் ஜனநாயகத்தில் மக்களை தனித்தனியாக சந்திக்கிற இவர்களுக்கு திராணியும் இல்லை, தைரியமும் இல்லை, அந்த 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 மாதிரியான அவருடைய தன்மையும் இல்லை. ஆகவே தான் கூட்டண்டும் பல கட்சி கூட்டம்னு சொல்கிறதும் சிவில் அமைப்புகளை அழைத்து நாங்கள் பேசுகின்றோம் என்கின்ற ஒரு கருத்தை சொல்கிறது. உண்மையிலே இவர்களெல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். எந்த தேர்தல் கிட்டத்தட்ட எங்களுடைய தலைவர் Douglas devanantha அவர்கள் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முப்பது ஆண்டு காலம் தொடர்ச்சியாக இருந்து வருகிறார். பல்வேறு அவதூறுகள், பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு விதமான கூட்டுகள் எல்லாம் செய்து அவர்களுக்கு எதிராக போ தேர்தலில் நின்றும் கூட அவரை தோற்கடிக்க முடியாத சக்தியாக அவர் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்றவராக தான் இருக்கின்றார். ஆனால் இவர்களெல்லாம் முடிந்தால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி இபிஆல தனித்து போட்டியிடட்டும் பார்க்கலாம். நாங்கள் நாங்களும் தனித்து போட்டியிடுகின்றோம், நீங்களும் தனித்து போட்டியிடுங்கள், பார்க்கலாம் மக்களிடத்தில் யாருக்கு செல்வாக்கு இருக்கின்ற. ஆகவே இவரெல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்பதுதான் உண்மை. இவரை சுமந்திரனை கேட்கலாம், அல்ல தான் தான் வேட்பாளராக நிற்க போகிறாரோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் இவ்வாறான கருத்துக்களினூடாக மக்களிலிருந்து நிராகரிக்கப்படுகிற கருத்தில் மக்கள் வந்து செவி சாய்க்கப் போவதில்லை.
தற்போது வந்து கிள திருகோணமலையில முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்ட இடத்திலே அதில் பெண்கள் உட்பட அஹ், சிலரை வந்து போலீசார் இழுத்துச் சென்ற சம்பவம் பல்வேறு தரமான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுகின்ற கட்சி என்ற நீதியிலே இந்த விடயத்தை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அரசாங்கத்துடன் இணக்க அரசியல் ஊடாக நாங்கள் பயணிக்கின்றோம். இந்த விடயம் நீதிமன்றத்திலே தடை உத்தரவு வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்த பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க நினைவு கூறலுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயல்பாடுகளை, அதாவது தடை செய்யப்பட்ட சில ச இலங்கை அரசாங்கத்தில் தடுக்கப்பட்ட விடயங்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்வதன் ஊடாகத்தான் இவ்வாறான குழப்பங்களை பொதுமக்களில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடாது என்கின்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது நீதிமன்றத்திலே அந்த தடை உத்தரவு பெறப்பட்டு கைது செய்யப்பட்டதாக செய்திகள் சொல்கின்றன. நாங்கள் இது சம்பந்தமாக ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம்.
அஹ் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், அஹ் தான் தமிழ் மக்களின் பொது வேட்பாளராக இல்லாமல் எதிர்க்கட்சி வேணுமென்றா பொது வேட்பாளராக பரிச பரிசீலிக்கலாம் என்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலாவது அவர் எந்த கட்சியின் கீழே இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை அந்த கட்சி தலைமை முடிவெடுக்கவில்லை. அந்த கட்சியினுடைய தலைவராக திருகோணமலையில் நடந்த தெரிவிலே நாங்கள் ஏற்கனவே இந்த இடத்துல நாங்கள் சொல்லியிருந்தோம். உங்களுடைய ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு இந்த தேர்தல் இந்த தமிழரசு கட்சி தலைவர் தேர்தலில் எவ்வாறு இருக்குது, யார் தலைவராக வருகின்ற ஒரு சூழல் இருக்குமென்றா நாங்கள் சொன்னோம். shritharan mp அவர்கள் இறுதியில் பின்வாங்குவார் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தோம். ஆனால் அதை மீறி அங்கே தேர்தலில் அங்கே வெற்றி பெற்று அறிவித்தாலும் ஆனால் அவர் நீதிமன்றத்தில் போய் பின்வாங்கி இருக்கின்றார். அதுதான் உண்மை. ஆகவே இந்த தன்மையில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர், தமிழரசு கட்சியினுடைய கூட்டமைப்பாக இருக்கின்ற சம்பந்தன் ஐயா அவர்கள் எந்த தலைவர் எந்த வேட்பாளர் போட்டியிடப் போகின்றார்கள், யார் யார் போட்டியிடப் போகின்றார்கள், அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் என்ன, அதன் பின்னர் தான் எப்படியா இருந்தாலும் சிங்கள பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர் தான் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார். ஆகவே இந்த விடயத்தில் அவசரப்பட வேண்டாம் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தில் சுமந்திரன் அவர்கள் நிலைப்பாடு சம்பந்தமாக அந்த கட்சியினுடைய தலைமை தான் முடிவெடுக்கும்.
இந்த பொது வேட்பாளர்கள் தொடர்பில் சிவில் சமூக அமைப்புகள்னு சொல்லப்படுற ஒரு குழு ஒன்று வந்து பேச்சுக்கள் நடத்தி வருது. அந்த குழு வந்து இபிடிபியை வந்து எக்காலத்தில் அணுகி இருக்கிறதா இந்த இது சம்பந்தமாக?
இல்லை, நாங்கள் இதில் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். இந்த தேர்தலில் நாங்கள் வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் போட்டியிடுகின்ற பொழுது நாங்கள் அவரை ஆதரிப்போம் என்கிற விடயத்தை நாங்கள் ஆரம்பத்திலே தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எதற்காக என்கின்ற காரணத்தையும் நாங்கள் தெளிவாக மக்களிடத்தில் சொல்லியிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் அவர்கள் இந்த விடயங்களை அறிந்திருந்தபடியால் அடங்கி அடங்கியிருக்கிறதுக்காக முயற்சிக்கவில்லை.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே அஹ், பின்னணியிலே சில நாடுகள் இருப்பதாகவும் பெரிய அளவிலே பண புழக்கங்கள் அஹ், பரிமாற்றப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அப்படி ஏதாவது அஹ், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதாவது பொது வேட்பாளரை நில நிறுத்தச் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மனோ கணேசன் அவர்களாக தூது அனுப்புவதாகலாம் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்குது. அதாவது அழுத்தம் கொடுப்பதாக, கண்டிப்பாக ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துங்கள் என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் சொல்ல வலிக்கின்றார்கள். எதற்காக என்று சொன்னால், இந்த தென்னிலங்கையிலே மூன்று வேட்பாளர்கள் தற்பொழுது ஓரளவுக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள், இவர்கள் போட்டியிடக்கூடும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த இடத்திலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தமிழ் மக்களுடைய வாக்குகளால் வெற்றி பெற்ற ஒரு வரலாறும் ஒன்று இருக்கின்றது என்கின்ற கருத்தும் இருக்குது. ஆகவே இந்த இடத்துல இந்த தமிழ் மா வாக்குகளை வந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு போடுகின்ற பொழுது அவரை இது அந்த இதுக்கு மக்கள் அதுக்கு வாக்களிப்பார் என்ற எதிர்பார்ப்பு அங்கே காணப்படுகின்றது. அதற்கான தகுதியான வேட்பாளர்களும் இங்கே அது அது நடைமுறை சாத்தியமும் இல்லை. ஆகவே அந்த வகையில் வாக்குகளை சிதறடிப்பதனூடாக சொற்ப வாக்கு வித்தியாசத்திலே தாங்கள் வெற்றி சிங்கள மக்களுடைய வாக்குகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்ச்சி செய்கின்ற சக்தி தான் இதுக்கு பின்னணியாக செயல்படுகின்றது.
சஜித் பிரேமதாச மனோ கணேசனுக்கு அழுத்தம் அஹ், தமிழ் அஹ், பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் சஜித் பிரேமதாசா இருக்கிறார்.
அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மனோ கணேசனூடாக இவ்வாறான செயல்பாடை முன்னெடுக்க சொன்னதாக செய்திகள் சொல்லுகின்றன. பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற அழுத்தம் கொடுப்பதற்கு இவர்களை அவர்களாக தூதுகள் அனுப்பப்படுவதாக செய்திகள் சொல்லுகின்றன.
இந்த அண்மைய நாட்களில் கைது செய்யப்படுகிற குறிப்பாக வடக்குநாடு மரக்க கைதும் தற்பொழுது சம்பூர் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கின அந்த கைதுலையும் வந்து இந்த பிணம் வழங்க முடியாத சட்டத்தின் கீழே வந்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. இவ்வாறான ஒரு போக்கை வந்து நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
அதாவது நினைவேந்தல்களை செய்வதற்கு ஏற்கனவே எங்களுடைய அமைச்சர் Douglas devanantha அவர்கள் நல்லாட்சி அரசினுடைய காலத்திலே இந்த யுத்தத்திலே உயிர் நீத்தவர்களுக்காக பொது தினம் ஒன்றை அறிவிக்க வேண்டும், அது பொதுவான நாளாக எல்லாராலும் அடையாளம் காணப்பட்டு ஒரு பொது தினம் ஒன்று அறி அறிவிக்கப்பட்டு அதுக்கான ஒரு பொது நினைவிடமும் அமைக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை அவர் ப parliament த்திலே சமர்ப்பி தனிநபர் பிரேரணையை சமர்ப்பித்து அதற்கு அங்கீகாரமும் அந்த நல்லாட்சி அரசு காலத்திலே மைத்ரிபால சிறிசேனோட ஆட்சி காலத்தில் அதுக்கான அங்கீகாரமும் கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதுக்கு செயல்படுத்த செயல் அன்றிருந்து அவர்கள் செயல்படுத்தாமல் கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு பொது நிக பொது தினத்தை நாங்கள் செயல்படுத்துகின்ற பொழுது அனைவரும் இந்த ஈழ விடுதலை போராட்டத்திலோ அல்லது இந்த நாட்டில் நடந்த யுத்தத்திலோ இறந்தவர்கள் எல்லோருக்குமான ஒரு பொது தினமாக அது வருகின்ற பொழுது இவ்வாறான சர்ச்சைகளுக்கு முடிவு முடிவு கட்ட முடியும். ஆனாலும் நினைவு நினைவேந்தல்களை தங்களுடைய பிள்ளைகளுடைய தங்களுடைய உறவுடைய நினைவேந்தல்களை செய்வதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, அவர்கள் ஜனநாயகமாக சுதந்திரமாக செய்ய வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுகின்ற என்று சொல்கின்ற பொழுது போலீசார் அதை நீதிமன்றத்தில் தடை உத்தரவு போடுகின்ற பொழுது நீதிமன்றம் தான் அதை முடிவெடுக்கின்றது.